Please subscribe to my YouTube channel.
Thillai அம்பலத்தை ஆள்கின்ற உமைபாகன் பொற்பாதம் போற்றி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். The Tigon channel உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சத்யதாஸ் கபிலன். தமிழ் விசுவாவசு புத்தாண்டு பலன்கள் வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கான இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். இந்த ஆண்டு உங்களுக்கே தெரியும், ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி முக்கியமாக இருக்குது. இந்த ஆண்டுடைய இறுதியில், அதாவது ஆங்கிலம் 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி தான் வந்து சனி பயிற்சி வருது. ஸோ இந்த ஆண்டு முக்கியமாக இந்த 3 கிரக பயிற்சியை வச்சு தான் வந்து இந்த ஆண்டு எப்படி இருக்குன்றதை நம்ம வந்து கணிக்க போகிறோம். விருச்சிக ராசிக்கு இது வரைக்கும் 7ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் 8ஆம் இடத்துக்கு போகிறார். 2, 5க்கான அதிபதியான குரு பகவான் 8ஆம் இடத்துக்கு போகிறது ஒரு விதமான சறுக்கல் தான், கொஞ்சம் பாதிப்பு தான். தேவையற்ற பயம் வரும், எல்லா காரிய தடைகளும் ஏற்படும், கொஞ்சம் நெகட்டிவ் பலன்கள் இருக்கத்தான் செய்யும். பண வரவு வந்து தள்ளி போகும், ஆனால் நிற்காது. அதை நீ ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ஆண்டு உங்களுக்கு பண வரவு தாராளமாக இல்லைன்னா அது வந்து வட்டி முதலுமா சேர்ந்து அடுத்த ஆண்டு வரப்போகுதுன்றதை நீங்கள் இப்போவே கணக்கு பண்ணி வச்சலாம். இதை பேஸ் பண்ணி நீங்கள் நிறைய திட்டமிடல்கள் வச்சுக்கலாம் அப்படின்றத நீங்கள் நம்ம தைரியமாக நீங்கள் எடுத்துக்கங்க. இப்போ இவ்வளோ நாளாக வந்து 11ஆம் இடத்துல இருந்த கேது பகவான் 10ஆம் இடத்துக்கு போகிறாரு. அதை மாதிரி வந்து 5ஆம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் 4ஆம் இடத்துக்கு வரார். கொஞ்சம் ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும், கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும், ரவுண்டிக்கிட்டே இருப்பீங்க. அதுக்கான உங்களுடைய சுகங்கள் வந்து உங்களுடைய வளர்ச்சி, உழைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேகத்தோடவே செயல்பட்டுருப்பீங்க. லாபங்கள் வருதோ இல்லையோ, நம்மளோட உழைப்பை இப்போ போட்டு வைப்போம், இன்னைக்கு முதலீடு நாளைக்கு லாபமாக திரும்பும் அப்படின்ற ஒரு தாரக மந்திரத்தில் வந்து சுழண்டு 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 வேலை பார்ப்பீங்க. அதுக்காக நிறைய அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும், நிறைய வேலை வாய்ப்புகள் தேடி வரும். அது வந்து நிச்சயமாக இப்போ பலன் தரலாலும் கொஞ்சம் தாமதமாக நிச்சயமாக பலன் தரும். என்ன இருந்தாலும் அந்த குரு பலன் இருக்கிறதுனால வந்து நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலுக்குமே வந்து நீங்கள் ஒரு ரூபாய்க்காக நீங்கள் உழைச்சிங்கன்னா பின்னாடி லேட்டாக வந்து அது 10 ரூபாயாக வருமானம் வரும்ன்றதை நினச்சிட்டு நீங்கள் உழைங்க. அதே நேரத்தில் வந்து குரு பகவான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யோகக்காரகன். அவர் எட்டில் இருக்கும்போது வந்து உங்களுக்கு நீங்கள் உழைக்காத துறைகளில், நீங்கள் எதிர்பார்க்காத துறைகள்லேருந்து உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் நிச்சயமாக அள்ளித்தருவார் அப்படின்றத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். உங்களுக்கு அதிக நட்பு கிரகமான சூரியனும் வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்துல உச்சமாக தான் நீங்கள் அந்த ஆண்டு பிறக்குது. ஸோ அவர் தான் உங்களுக்கு ஜீவனத்துக்கான அதிபதி, 10ஆம் வீட்டுக்கான அதிபதி. ஸோ அவரும் வந்து உங்களை வந்து கடன்காரன்லாம் பதில் சொல்ல முடியாத அளவுக்கு, உங்களுக்கு விரோதியே இல்லாத அளவுக்கு உங்களை வந்து எல்லாரும் பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உழைப்பினுடைய மேன்மையை வந்து அதிகப்படுத்துவார். ஸோ இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு அலைச்சல், அதிக பிரயாணம், அதிக உழைப்பு எல்லாமே சேர்ந்திருக்கும். அதுக்கான பலன்கள் கொஞ்சம் தாமதமாகும். ஆனால் வந்து நிச்சயமாக வந்து அது வந்துடும். அதற்கான சுப செலவுகளும் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய 12ஆம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்குறார், 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்குறார், 4ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்குறார். ஸோ இந்த குருவுடைய பார்வையும் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் தனத்தை, அத்தியாவசிய தனத்தை கொடுத்தே தீருவார். பணம் வராதுன்னா சுத்தமாக வராதுன்னு நினச்சிக்காதீங்க. நீங்கள் எதிர்பார்க்குற தாராள பண வரவு வராது. உங்களுக்கு தேவையான பண வரவுகள் உங்களுடைய ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஆனால் வந்து உங்களுடைய உழைப்பு தான் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறேன். அதே நேரத்தில் வந்து வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, அந்த வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே ஏற்றம் இருக்கும். இந்த டிரான்ஸ்போர்ட் லைனில் இருக்கிறவங்க, தொழிலாக பண்ணுறவங்க எல்லாருக்குமே வந்து லாபங்கள் நிச்சயமாக அதிகமாக இருக்கும். இந்த ஆண்டு வந்து எல்லாத்துலேயுமே சாதகமாக இருக்குது. உங்களுடைய ராசியாதிபதி செவ்வாய் 9ஆம் இடத்துல நீங்கள் இந்த ஆண்டு பிறக்கும் போது இருக்கிறார். ஸோ அதுக்கான பூமி சம்பந்தப்பட்ட ஆதாயங்களும் பூர்வீக ஆதாயங்களையும் நிச்சயமாக தருவார். நல்ல அழகாக நினைச்ச மாதிரியான ஒரு வீடை கட்டி முடிப்பீங்க. ஆசைப்பட்ட மாதிரி நீங்கள் வந்து ஒரு பங்களா நீங்கள் எப்படி பிளான் பண்ணீங்களோ அதெல்லாம் வந்து நீங்கள் பெரிய கடன் சுமை இல்லாமல், வட்டி சுமை எல்லாமே வந்து நீங்கள் அந்த வீட்டை கட்டி முடிப்பீங்க. அது வந்து உங்களுக்கு ஆதாயமாக தரும். அதுக்காக தான் உங்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும், உழைப்பு அதிகமாக இருக்கும்னு சொல்கிறோம். எவ்வளோ உழைச்சாலும் எவ்வளோ அலைச்சலாக இருந்தாலும் அதில் வந்து ஒரு ஆனந்தம் இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏன்னா நம்ம நல்லது தான் செஞ்சுருக்கோம், நம்மளுக்கு தேவையானது உபயோகமான விஷயங்கள் தான் செஞ்சுருக்கோம் அப்படின்றதுல வந்து உங்களுக்கு தெளிவான ஒரு மனநிலை இருக்கும். ஸோ இந்த ஆண்டு வந்து லாபங்கள் கொஞ்சம் தாமதமானாலும் நிச்சய லாபங்களாக அது இருக்கும் அப்படின்றதுல வந்து மாற்று கருத்து இல்லை. இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமாக மிளரக்கூடிய ஒரு ஆண்டாக நிச்சயமாக இருக்கும். அது வரைக்கும் காத்திருந்து உழைங்க. உங்களுடைய உழைப்புக்கு என்றுமே மரியாதை உண்டு சொல்லி அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.